அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோசை கல் வாங்கி அதில் எப்படி பழக்கி தோசை சுடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் நம்ம வந்து இது பழக்கிறதுக்கு சிரமமாகவும் லேட்டாகவும் அப்படின்னு சொல்லிட்டு புது தோசை கல்லே வாங்காமல் பழசையே வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் நானுமே ரொம்ப நாள் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் தான் இந்த தோசை கல் வாங்கினேன். இப்போ வந்து அதை எப்படி வந்து ஈஸியாக பழக்கி உடனே தோசை சுடுறதுன்னு வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் விம் லிக்விட் தான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து நல்லா வந்து சோப் போட்டு வந்து பஞ்சை வச்சு நல்லா தேய்ச்சி வந்து கழுவி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் வந்து விம் பார் உங்ககிட்ட இருந்தாலும் சரி அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை கழுவி எடுத்துகிட்டு நல்லா வந்து சட்டியை வந்து அடுப்பில் வந்து காய வச்சிடலாம். காஞ்சிட்டு அது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கல் உப்பை போட்டு ஃபுல்லாகவே ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. அதாவது எல்லா இடத்துலையுமே அது வந்து படுற அளவுக்கு வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. ஏன் இந்த மாதிரி தேய்க்கணும் அப்படின்னா வந்து சில வந்து சில அழுக்குகள் வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து கல் உப்பு வச்சு நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணும்போது அந்த எந்த அழுக்குமே இல்லாமல் ரொம்பவே சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடும். அந்த கல் உப்பு வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரை இந்த மாதிரி நீங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக எல்லா இடமும் அப்ளை பண்ணிக்கிறீங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கலர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு பல்லாரி அல்லது ரெண்டு பல்லாரியை நல்லா வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அதையுமே அந்த எண்ணெயிலேயே ஃபுல்லாக போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோங்க. இதை வந்து நம்ம சாப்பிட போகிறது கிடையாது. அதனால் நம்ம எண்ணெய் மாற்றணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. எண்ணெய் இருந்துச்சுன்னா அதிலே போட்டு நல்லா வதக்குங்க. அப்படி எண்ணெய் இல்லை அப்படின்னா வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. இப்போ ஃபுல்லாக வதக்கி எடுத்துகிட்டு அதையுமே நம்ம நல்லா தூர போட்டுடலாம். இப்போ நல்லா தூர போட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு ஃபுல்லாக லைட்டாக வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த ஃபஸ்ட்டு தோசையை வந்து நம்ம சாப்பிட போகிறது இல்லை. அதனால வந்து வேஸ்ட்டான மாவில் கூட நீங்கள் ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்டு ரொம்ப பெருசாக வந்து செய் சுற்றாமல் ஓரளவுக்கு மீடியமாகவே சுற்றிக்கிறேங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம சுடும்போது ரொம்ப பெருசாக இருந்தால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதாவது ஒட்டி ஒட்டி வரும். அடுத்தடுத்த தோசைகள் வந்து நமக்கு சரியாக வந்துடும். இப்போ தோசையை நல்லா பரப்பி விட்டுட்டு லைட்டாக அதை சுற்றி வந்து கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு தோசைனால இது கொஞ்சம் நிறைய தான் எண்ணெய் தேவைப்படும். அடுத்தடுத்து வந்து நமக்கு இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் தேவைப்படாது. தோசை வந்து நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தோசையை வந்து எடுக்க போகிறோம். எடுக்கும்போதே எனக்கு வந்து லைட்டாக வந்து அங்கங்கே வந்து ஒட்டிக்கிட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. ஆனால் தோசை வந்து நல்லாவே வெந்திருந்துச்சு. அப்போ இந்த மாதிரி டயத்தில் வந்து நம்ம மறுபடியும் என்ன பண்ணுறது, மறுபடியும் தோசை ஊற்றினா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பிஞ்சு பிஞ்சு வரும். அதனால புதுசாக இந்த மாதிரி நான் ஒரு நானே யோசித்தேன், சரி இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். இப்போ வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த தோசையை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு இந்த தோசைக்கல்லை வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு இதில் வந்து மறுபடியும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேங்க.
ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லா ஒரு முட்டையை வந்து அடித்து எடுத்துக்கிறேங்க. இந்த முட்டையை நம்ம தேவைன்னா சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா தூர கூட போட்டுடலாம். இப்போ நல்லா அந்த முட்டையை அடித்து விட்டுட்டு ஃபுல்லாகவே அப்படியே கொத்தி விட்டு எடுத்துக்கிறேங்க. எல்லா இடத்துலையும் தோசை க தோசையில் வந்து பம் அதாவது கல்லில் வந்து படுற மாதிரி வந்து எல்லா இடத்துலையுமே அந்த முட்டையை கொண்டுட்டு போய் ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேங்க. எப்போதுமே வந்து தோசை கல்லில் வந்து முட்டை ஊற்றினா வரும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் வந்து புதுசில் வந்து வருதா இல்லையான்னு தான் எனக்கு டவுட்னால நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து நம்மளுடைய முட்டையை வந்து நான் ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபடியுமே தோசை ஊற்றினேன். தோசை ஊற்றி கொஞ்சமாக வந்து மூடி வச்சு வேக வச்சேன். ஏன்னா ஃபஸ்ட்டு தோசை வந்து மூடாமையே வேக வச்சேன். அதனால கூட ஒரு இடம் வெந்து வேகாமல் வந்திருக்கலாம். இப்போ வந்து நல்லா மூடி வச்சு வேக விட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.